அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா Morepalayam அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் நடக்கிற ஆடுகள் சந்தை. இங்க ஒரு பக்கம் மாடுகள் சந்தையும் இங்க இன்னொரு பக்கம் ஆடுகள் சந்தையும் நடக்கும். இந்த Morepalayam அப்படின்ற ஒரு இடம் Salem த்துல இருந்து திருச்செங்கோடு போற வழியில தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பார்க்க.
உங்க பேருங்க?
பழனிசாமிங்க.
எந்த ஊருங்க?
இங்கே கோத்தானத்துங்க.
நாட்டாடுங்களா? நாட்டாடு குட்டிங்களா?
இதெல்லாம் நாட்டாட்டு குட்டிங்க.
கிடையாது எப்படின்னா?
கடா 3 ரூபா வருங்க.
சரி.
பிறவை 2.5 ரூபா வருங்க. சின்ன குட்டிங்க, பால் குடிக்கிற மாதிரி.
எல்லாம் பால் குட்டிங்களா எப்படி?
எல்லாம் பால் குட்டி தாங்க.
இது எத்தனை நாள் பால் குட்டிங்களா?
என்னங்க, இன்னும் ஒரு மாசம் கொடுக்கணுங்க.
இன்னும் ஒரு மாசம்.
அதுக்கு மேல போறீங்க.
இதெல்லாம் இது பண்ணை ஆடுங்களா? பட்டி?
என்னங்க, நல்லா பட்டி ஆடுங்க, பட்டி ஆட்டு குட்டி.
ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலையெல்லாம்?
என்னங்க?
விலை எவ்வளோ? ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 3.5 சொன்னாங்க. 3 ரூபாய்னா கடா குட்டி கொடுப்போங்க.
சரிண்ணா.
பிறவை குட்டி வந்து 2.5 கொடுப்போங்க.
நீங்க வாரம் வாரம் வந்துருங்க.
வாரம் வாரம் வர்றேங்க.
மற்ற சந்தைக்கு போறீங்களா?
என்னங்க?
மற்ற சந்தை?
ஆமாங்க, நாமக்கல் போறோங்க. அங்க கொங்கனாபுரம் போறோம். அப்புறம் காளிப்பட்டி.
எவ்வளோ இந்த குட்டி எவ்வளோ?
என்னங்க, இது விலை 2.75 சொன்னவங்க, 2.5 கொடுப்போங்க.
இந்த குட்டி எப்படின்னா உங்ககிட்ட எல்லாம் ஒரே ரேட்டுங்களா அனுசரிச்சு கொடுப்பீங்க?
ஏதோ அனுசரிச்சு கொடுப்போங்க, வாங்கிக்கலாங்க.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட பேசுங்க.
99ங்க, 420, 310ங்க, 96ங்க.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வர்றேங்க.
ஓகேண்ணா, நன்றி.
பேரு ராமனுங்க.
எந்த ஊருங்கண்ணா?
நாங்க சங்ககிரிங்க.
என்ன நாட்டாடுங்களா குட்டிங்களா? அது கிடாங்களா எப்படின்னா?
இது நாட்டாடுங்க. பிறா குட்டிங்க.
எல்லாம் பிறவை குட்டிங்களா?
பிறா குட்டிங்க.
எத்தனை நாள் குட்டிங்களா?
இது 2 மாசம் குட்டிங்க.
பாலா இல்லை எப்படின்னா?
மேட்சில் மேட்சுங்க.
நேச்சுரல் மேய்ச்சல். எப்படின்னா வாரம் வாரம் வரீங்க நீங்க?
வாரம் வாரம் வருங்க.
எவ்வளோ குட்டிங்களா? எவ்வளோ ரேட் எவ்வளோ?
குட்டி 3 ரூபா வருதுங்க.
குட்டிங்களா தான் கொண்டு வந்தீங்களா இல்லை
குட்டி இந்த வாரம் கம்மியாக தான் கொண்டாந்தாங்க.
இங்கே மற்ற சந்தைக்கு வேற சந்தைக்கு போறீங்களா?
வேற லோக்கல் சந்தைக்கு எல்லா சந்தைக்கும் போவாங்க.
ரேட் எவ்வளோ சொன்னீங்க? இது
ரேட்டு குட்டி 3 ரூபா வருதுங்க.
ஒரே ரேட்டுங்களா எப்படி அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
உங்க ஃபோன் நம்பர் தவிர சொல்லுங்க.
97 89 60 40 73.
அமுதாங்க.
என்ன குட்டிங்களா எல்லாம்?
மேச்சேரி கருப்பு இருக்குது, பள்ளையாடு இருக்குது.
எல்லாம் எத்தனை நாள் குட்டிங்கம்மா?
ஒரு மாச குட்டி இதுங்க. இது வந்து ஒரு வாரத்து குட்டி.
அதில் கிடாங்களா எப்படி?
இல்லை பிரிவு குட்டி.
புறா குட்டிங்களா?
இதுதான் கடா குட்டி.
அது கிடா குட்டி.
இது கடா குட்டி.
என்ன நாட்டாடுங்களா அது?
இது நாட்டாடுங்க.
அது ரேட்லாம் எவ்வளோமா?
இது 2500 ரூபா கடாங்க.
மற்றதெல்லாம் எவ்வளோ ரேட் வருது?
இது பிறகு குட்டி 1500 ரூபா வரும். இது மேச்சேரி கருப்பு 2500 ரூபா வரும்.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வரும்.
மற்ற சந்தைக்கு போறீங்களா?
எல்லா சந்தையும் போவோம்.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தால் கூட பேசுங்க.
99 65 69 74 52.
இப்போ ஒரே விலையில அனுசரிச்சு கொடுப்பீங்க.
100 ரூபா முன்ன பண்ண கொடுப்போம்.
அது அந்த குட்டிங்களா? அது நீங்க கொண்டு வந்துடுறேன்.
ஆ கொண்டாங்க.
இது என்ன ரெண்டு கிடாங்களா?
இது கெடா குட்டி, இது பிறகு குட்டிங்க.
பால் குட்டிங்களா எப்படி?
இது தீனி போறீங்க, அதுதான் பால் குட்டி.
இதான் பால் குட்டி.
ம்.
அது எவ்வளோமா ரேட் எவ்வளோமா அது?
இது 1500 வருங்க. 1300 கொடுப்போம்.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வருவோம்.
ஓகேம்மா, நன்றி. ஆ, உங்க பேர் என்ன?
சக்திவேல்.
எந்த ஊருண்ணா?
இங்க ராசிபுரம் கவுண்டம்பாளையம்.
என்ன ஆடுங்கண்ணா இந்த வாரம் கொண்டு வந்து?
இது நாட்டாடு, எல்லாமே கிடா குட்டி தான் நாலும்.
எல்லாம் நாட்டு ஆடுங்க.
ஆமா ஆமா, எல்லாம் கிடா குட்டி தான்.
கிடா குட்டிங்களா?
நாட்டாடு, சுத்தமான நாட்டாடு.
எத்தனை நாள் ஆடுங்கண்ணா?
இது என்னங்கன்னா
எத்தனை நாள் ஆடுங்க இதுங்க?
இது வந்து இப்ப 2 மாசம், இது 2-3 மாசம் இருக்கும். இது வந்து 4 மாசம் இருக்குங்கண்ணா.
அண்ணா ரேட் எவ்வளோ சொல்லுங்க, விலை எவ்வளோ?
நான் 24 ரூபா சொன்னா அவங்க வந்து இது ரெண்டும் வந்து 9 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
இதுவா? சரி
நான் வந்து 10 11 ரூபா சொன்னோம்.
அண்ணா, இடம் எவ்வளோ இருக்கும்?
எடை உயிர் எடைக்கு 15 கிலோ வருங்கண்ணா.
இதுங்கண்ணா இந்த ஆடுங்கண்ணா
இது நாட்டாடு தான், இதுவும் கடா குட்டி தான்.
ரேட் எவ்வளோ சொல்லுங்க?
இது வந்து 13 ரூபா சொன்னா 11 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
இடம்னா இடம் எவ்வளோ இருக்கும்?
இதோட இது வந்து உயிரோட ஒன்றும் 10-15 கிலோ இது வரும்.
நீ வேற ஏதாவது ஆடு வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வீட்டில ஆடு இருக்கு. நாங்கள் வார வாரம் சந்தைக்கும் வருவோம். காட்டு வாக்குலையும் போய் ஆடு வாங்குவோம். வியாபாரி தான்.
இல்லை ஒரு வாரம் வரீங்க.
ஆமா, வார வாரம் வருவோம்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படியே ஃபோன் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் பரிமாணம் தெரியாதுன்னா வர காலு தான் பேசுவோம். என்ன இருக்கு?
சரிண்ணா, ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. இந்த வாரம் வாரம் வரீங்க.
வார வாரம் வருவோம்.
ஓகேண்ணா. ஆனா உங்க பேருங்க?
தமிழ் செல்வன்.
நீங்க ஆடு வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன இருக்குண்ணா? கிடா தானே அது?
கிடா இருக்கும்.
இல்லை வெயிட் எவ்வளோ, இடம் எவ்வளோ?
இது 25 கிலோ வரும்.
உயிரோட அதிகம் உயிரோட
எவ்வளோண்ணா ரேட் எவ்வளோ?
ரேட்டு 20 ரூபாங்க.
20 ரூபாய். ஆடு வச்சிருக்கீங்களா?
இல்லைங்க, வாங்கினுங்க. விசேஷத்துக்கு வாங்கியிருக்கோம்.
ஓகேண்ணா.
பேர் ஸ்ரீனிவாசன், ஈரோடு.
நான் எந்த ஊருண்ணா? நான் ஆட்டோல நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமா, நாட்டாடு தான்.
எல்லாம் நாட்டு ஆடுங்களா எப்படின்னா? கெடாங்களா எப்படி?
3 கடை ஒரு பிறவை.
என்னண்ணா இடம் எவ்வளோ, வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட் 8 கிலோ வரும்.
அண்ணா ரேட் எவ்வளோ?
ரேட்டு 6 சொன்னோம்,
ஒரே ரேட்டுங்கன்னா எப்படி அனுசரிச்சு கொடுப்பீங்க?
அனுசரிச்சு கொடுக்கலாம். கேட்டா அனுசரிச்சு வாரம் வாரம் வரும்.
நீங்க வாரம் வாரம் வரீங்க. உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படி.
98 424 37 507.
நீங்க மற்ற சந்தைக்கு போறீங்க.
குன்னத்தூர் போவோம், திருச்செங்கோடு போவோம்.
நீங்க ஆடு வச்சிருக்கீங்க, வண்டியெல்லாம் வச்சிருக்கீங்க.
ஆடு வண்டி இருக்கு, வண்டி இருக்கு, கடை இருக்கு, ரெகுலரா வரும்.
ஓகேண்ணா, நன்றி. அண்ணா உங்க பேர் என்ன?
ஆறு என் பேர் நல்லது, எடப்பாடி.
எந்த ஊருண்ணா? என்ன செம்பிளிங்களா எல்லாம்?
எல்லாமே செம்பிளி தான்.
இந்த கிடாங்களா எப்படின்னா?
கிடாயெல்லாம் 14 ரூபா சொல்றாரு.
பிறவா 7 ரூபா சொன்னேன்.
ஆனா எத்தனை நாள் ஆகுது அதெல்லாம்?
ஆ,
எத்தனை நாள் ஆடு? எத்தனை மாசம் ஆடு?
இது ஒரு 6 மாதத்து குட்டி.
ஆனா இதுல
அதெல்லாம் ஒரு 7-8 மாதத்து குட்டி தான்.
எல்லாம் செம்பிளி.
ஆமாம்,
அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட் அதெல்லாம் 15,000 ரூபா சொல்கிறேன்.
ஆனா இடம் நான் வெயிட் எவ்வளோ வரும் அது?
ரேட் அது 7 கிலோ வரும்.
மற்றதெல்லாம்ண்ணா
மற்றெல்லாம் இது 13 12 கிலோ வரும்.
12 15.
ஆ, அதெல்லாம் இப்படி வர குட்டி தான்.
எவ்வளோ? இதெல்லாம் பெரிய ஆடுங்க எவ்வளோ விலை?
அது 14 ரூபா சொன்னுங்க.
கிடாங்க.
ஆமாம்,
ஆனா எப்படின்னா ஒரே ரேட்டே எல்லாம் அனுசரிச்சு கொடுப்பீங்க?
அதாவது ரேட்டு தான் தனித்தனி தான்.
இங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வர வாரம் வரும்.
வீட்டில் வேற ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆ, வீட்லேயும் வச்சுக்கிறோம்.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படி.
ஃபோன் நம்பர் எனக்கு சொல்ல தெரியாது.
சுந்தரம்.
என்ன ஆடுங்கண்ணா? இதெல்லாம் நாட்டாடுங்களா?
நாட்டாடு.
கிடாங்களா?
ஆ இல்லை, இப்போ பிறவை.
பிறவைங்களா?
ஆ,
ஏன்னா வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும்?
வெயிட்டு
அந்த வெள்ளாடு எவ்வளோ இருக்கும்?
25 கிலோ வரும்.
இதுனா கருப்பு?
கருப்பு அந்த அளவுக்கு வரும், 20 வரும்.
ரேட் எவ்வளோ சொன்னீங்க விலை?
ரேட்டு ரெண்டு 13 ரூபா.
2 13.
ரெண்டும் கேட்குறீங்களா?
இல்லை இல்லை, என்ன
ஒன்று கேட்குறீங்க, ரெண்டும் கேட்குறீங்களா?
ஒன்று ஒன்று.
ஒன்றா? ஒன்று 8 ரூபா வருதுண்ணா.
இதுனா இந்த கருப்பு
அது 7 ரூபா வருது.
எப்படின்னா ஒவ்வொரு வாரம் வரீங்க? வாரம் வாரம் வரீங்க.
ஆ ஆ ஆ வார வாரம் வரும்.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா இல்லை வித்துட்டீங்களா?
இல்லை, இப்போ விற்றுட்டோம், கொடுத்துட்டோம். ரெண்டு ரெண்டு கொடுத்துட்டேன், ரெண்டு கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்களா? எவ்வளோ விலைக்குண்ணா விற்றீங்க?
அது ரெண்டு 10 ரூபாய் கொடுத்துட்டேன்.
2 10 ரூபாய்க்கு.
ஆ வருது.
எல்லாம் நாட்டாடுங்க.
ஆ, நாட்டாடு நாட்டாடு.
வீட்லயே ஆடுங்க வச்சிருக்கீங்களா?
ஆ ஆ வீட்டுக்கு ஆடு இருக்குது.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் மனப்பாடம் இல்லை.
சரி, ஓகேண்ணா, பரவாயில்ல. உங்கள் பேருண்ணா?
ஆ, சுந்தரம்.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வேற இங்கே தான்.
ஓகேண்ணா. ஆனால் உங்கள் பேருமா?
என் பேர் ரேவதி.
எந்த ஊருங்கம்மா?
ராசிபுரம்.
என்ன ஆடுங்கம்மா? எல்லாம் நாட்டாடுங்களா?
நாட்டாடு.
இதுமா இது
அது குட்டி ஆடு.
இது எத்தனை நாள் குட்டி இதெல்லாம்?
இது ஒரு மாசத்து குட்டி.
இதெல்லாம்
அதெல்லாம் 3 மாசத்து குட்டி. இது இது
எவ்வளோ ரேட்? எவ்வளோ ரேட்? எவ்வளோ
இது இதுங்களா? இது 10,000.
அது நான் குட்டி
குட்டி ஆடு 5,000.
வெயிட் இடம் எவ்வளோ இருக்கும் இதெல்லாம்?
வெயிட்டு குட்டி 4 கிலோ வரும். இன்னொரு குட்டி 3 கிலோ வரும்.
இது பெருசெல்லாம் பெருசு எவ்வளோ இடம் வரும்?
பெருசு 10 கிலோ வரும். கறி உயிரடை 25 கிலோ வரும். அது 20 கிலோ வரும்.
எல்லாம் கிடாங்க. அது கிடா.
அது ஆடு. இதுதான் கிடா. கிடா இது கிடா.
கிட்ட வச்சுமா, கிட்ட வச்சு மைக், கிட்ட வச்சு மைக். இதான் கிடாங்க.
இது கிடா. இது இது உயிரடை 20 கிலோ வருது.
இது ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ சொல்லுங்க?
இது 9,000.
ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு கொடுப்பீங்க?
பல வாக்கில் கொடுப்போம், அனுசரிச்சு கொடுப்போம்.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
வார வாரம் வரும்.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் 99 44.
இது கிட்ட வச்சுங்கம்மா.
99 44 54 72 05.
என் பேர் பழனிமுத்து.
எந்த ஊருங்கண்ணா?
நம்ம ராசிபுரம்.
என்ன எல்லாம் நாட்டாடுங்களா எப்படின்னா?
ஒரிஜினல் நாட்டாடுங்க.
இல்லை கிடாங்களா எப்படின்னா?
இது கிடா, 3 கிடா ஒரு பொட்டியாடுங்க.
இது என்ன கருப்பாடு என்ன?
கருப்பாடு பொட்டியாடு
அது மூணும் கருப்பு இது கிடாங்க.
கிடாங்க.
ஆனால் எடை எவ்வளோ இருக்கும் வெயிட் அதெல்லாம்?
அது ஒன்று 42 கிலோ வருதுங்க. ஒரு கிடா 43 வருது, ஒன்று 38 கிலோ வருது. பொட்டையாடு 30 கிலோ உயிரோட வருது.
ரேட்லாம் எவ்வளோ சொல்றீங்க விலை?
இதா கிடா வந்து 19 ரூபாய் விலை சொல்லுது.
இது என்ன இந்த வெள்ளாடு
இதா இது அது கிடா தானுங்க.
19ஆ?
ஆமாம், அந்த கருப்பாடு 9 ரூபா சொல்லுது.
இது கருப்பு. ஆனால் எப்படின்னா ஒரே விலைங்களா அனுசரிச்சு கொடுப்பீங்க?
நான் அனுசரிச்சு கொடுக்குறேங்க.
இல்லை வாரம் வாரம் வந்து
வாரம் வாரம் வருவோங்க. வியாபாரமும் இப்போ கொஞ்சம் எல்லாம் சேலத்தை பண்ணிக்கிறதால கொஞ்சம் முன்ன பண்ண விற்க தெரியுது.
மற்ற சந்தைக்கு போறீங்க?
போவாங்க, ராமகிருஷ்ணன் போவாங்க.
இங்க வீட்டில் ஆடுங்க வச்சிருக்கீங்க?
ஆடு ஒரு 50 ஆடு இருக்கு, தினசரி இருக்கு.
ஜெயக்குமார்.
எந்த ஊருங்க?
எட்டு போயிடு கோணாபுரம்.
இதெல்லாம் நாட்டாடு நீங்க கொண்டு வந்து
ஆ, நாட்டாடு.
எல்லாமே கிடாங்களா இருக்குண்ணா?
இல்லை, பிறவிங்க.
ஆனால் இடம் எவ்வளோ இருக்கும்? வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ஆடு 12 கிலோ இருக்குங்க.
ரேட் எவ்வளோ சொல்லுங்க, விலை எவ்வளோ இருக்கும்?
நான் வந்து 12.5 சொன்னாங்க, 11 ரூபா கொடுத்துருவாங்க.
நீங்க வாரம் வாரம் வரீங்க?
ஆ, வாரம் வாரம் வரேன்.
ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு கொடுங்க?
அனுப்பிச்சு விடல.
வேற மற்ற சந்தைக்கு போறீங்க?
எல்லா சந்தையும் போகிறேங்க.
வீட்டில் மற்ற ஆடுங்களா இருக்கா வீட்டில்?
ஆ, இருக்கு, வீட்டில் இருக்கு.
இது இவ்வளோதான் கொண்டு வந்தீங்களா இல்லை வித்துட்டீங்களா?
இருக்கு, இதெல்லாம் நம்பர் தான்.
அதெல்லாமாங்களா?
எல்லாமே நம்பர் தான்.
இங்கே வாரம் வாரம் கொண்டு வந்துறீங்க ஆடு வியாபாரம் விவசாயி.
வாரம் வாரம் வரோம். ஆமாங்க, ஆமாங்க.
ஆனால் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
73 97 50 27 41.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதானுக்குமே நன்றி, வணக்கம்.